அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அம்மா என்ன சமையல்ல அம்மா பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறாங்க. வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
பன்னீரை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு போட்டு அதை நல்லா பிரட்டிடுவோம். எண்ணெய் காஞ்சோன்னே இந்த பன்னீரை வந்து இதில் போட்டு பொன்னிறமாக பொரித்து எடுத்துப்போம். அதே எண்ணெயில் ஒரு வெங்காயம் நறுக்குனது, சின்ன முட்டைக்கோசாக நறுக்குனது, இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக நறுக்குனது, கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா குட்டி குட்டியாக நறுக்குனது.
இதெல்லாம் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது நம்ம ஒரு புரிஞ்சது.
அதில் வந்து ஒரு ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் சோயா சாஸ், அரை ஸ்பூன் தக்காளி சாஸ், ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள், பொரித்த பன்னீரை அதில் போட்டுருவோம். இதெல்லாம் ஒரு கிண்டு கிண்டிடுவோம். நான் வந்து சாப்பாட்டுக்கு சாதத்துக்கு வந்து பொன்னி ரைஸ் தான் வடிச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா பிரியாணி ரைஸ் வடிச்சுக்கோங்க. இந்த சாதத்தில் இதை போட்டு பெரட்டிடுவோம். பெரட்டிட்டால் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. பாய்.